Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நான் சொல்ல போகிற கதையில் இன்னைக்கு நான் அந்த டைம் மிஷினை வச்சு போயிருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, போன இடமே ரொம்ப சில்லுன்னு செம மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. உங்களுக்குலாம் தெரியும், நான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மேகாலயாவில் இருக்கக்கூடிய மௌசின்ராம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் போனேன். கேட்டால் என்னங்க மழை எப்போ பார்த்தாலும் பெய்யுது, காலையில் பெய்யுது, சாயங்காலம் பெய்யுது, இப்படி பார்த்தா பெய்யுது, இப்படி பார்த்தா பெய்யுது, சரி பின்னாடி திரும்பி பார்ப்போம்னு பார்த்தா அங்கேயும் பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, உலகத்திலே இங்கே தாங்க அதிகமாக மழை பெய்யும் இடம் அப்படின்னு சொன்னாங்க மௌசின்ராம. ஓ அப்படின்னு சொல்லிட்டு நான் மௌசின்ராமில் அதிக மழை பொழிவு பெறும் நகரம்னு நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். சரி, அங்கேருந்து நம்ம டிராவலிங் எங்கே ஆரம்பிக்கலாம்னா எனக்கு உடனே நம்மளுடைய தேசிய பறவையான மயிலை பார்க்கணுன்ற ரொம்ப ஆசை வந்துருச்சு. ஸோ நம்ம தமிழ்நாட்டிலே மயில்களுக்கான சரணாலயம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கே வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலி மலைக்கு தான் வந்தேங்க. அப்போ அங்கே தானே அதிகமாக மயில்கள் இருக்கும். ஸோ மயில்களை நல்லபடியாக கண்குளிர பார்த்து முடிச்சாச்சு. சரி, இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம சொந்த ஊர் வேலூருக்கு போகலான்னு ட்ரெயின் ஏறி நான் வந்து இறங்கின இடம் தான் வாலாஜா. அப்போ வாலாஜா நான் இறங்கின உடனே அவங்க சொன்னாங்க, இதுதாங்க முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட நகராட்சி இந்த வாலாஜாபேட்டை தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்களாங்க, வாலாஜாபேட்டை இப்போ வேலூரோட தாங்க இருந்துச்சு, இப்போதான் ராணிப்பேட்டையோட பிரிஞ்சிச்சுன்னா எங்க வேலூர்ல தாங்க அதிகமாக நகராட்சியே இருக்கு, இதுவே உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு என்ன பார்த்து கேட்டாங்க. நான் இன்னைக்கு சொன்ன இந்த கதையில எது உண்மை எது பொய், பொய்யை கரெக்டாக கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி அதுக்கான சரியான விடையை கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.